சிரிக்கிறாரு அவரு தானாவே. சிரிச்ச உடனே இவர் என்ன பண்றாரு, அவரு படுத்துங்கிறாரு. யார் மேல படுத்துங்கிறாரு? ஆதிசேஷன் மேல படுத்துங்கிறாரு.
ஆதிசேஷன் மேல.
அவரு என்னடா இவர் இவர் பாட்டு இவருக்கு என்ன ஏதாவது ஆகி போச்சா, தனியா சிரிக்கிறாரு இவரு அப்படின்னு அவர் மனசுல நினைக்கிறாரு ஆதிசேஷன். அப்புறம் இவர் சிரிச்சு முடிச்ச உடனே, ஐயா ஒரு சின்ன விண்ணப்பம் அப்படின்னாராம். என்ன சொல்லு அப்படின்னு. இல்ல நீங்க மட்டும் அற்புதமா சிரிக்கிறீங்களே, அந்த தகவலை சொன்னா நானும் சிரிப்பேன்ல சேர்ந்து, என்னன்னா உங்களை தாங்கின்னு உட்காந்துக்கிறேன் இங்க, என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் சிரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுதான். யாரு? ஆதிசேஷன். அப்ப அவர் சொன்னாராம், கைலைநாதனுடைய நடராஜ பெருமான் அவதாரம் எடுத்து நடனம் ஆடுறாரா, அந்த நடனத்தை நான் வந்து அப்பப்போ அவரை பிரார்த்தனை பண்ணி நினைப்பேன்.
ஆதிசேஷன்.
நினைச்ச உடனே அவர் ஆடுற அந்த நட நாட்டியம் என் கண்ணுக்கு தெரியும், அதை பார்த்து ரசிச்சு நான் சிரிப்பேன் அப்படின்னாராம் மகாவிஷ்ணு.
இல்லை வச்சிருங்க.
சொன்ன உடனே இவர் கேட்கிறாரு ஆதிசேஷன், நான் உங்களை எப்பவுமே தாங்கிருந்தேன், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடாதா? நானும் நடராஜ பெருமானுடைய நடனத்தை கண்டு ரசிச்சு நானும் ஆனந்தப்படுவேன்ல, எனக்கு ஒரு வாட்டி அந்த காட்சியை காட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டுதான். அதெல்லாம் உடனடியெல்லாம் கிடைக்கிற பாக்கியம் கிடையாதுடா, நான் பல காலம் தவம் செஞ்சு இறைவன் கிட்ட வாங்கின வரம் அது. அதனால நீ என்ன பண்ணு, நீ வந்து பூலோகத்துல போ, திருத்தில்லைன்னு ஒரு ஸ்தலம் இருக்கு, இப்பத்திக்கு பேரு சிதம்பரம், அப்ப வந்து தில்லைன்னு தான் பேரு அதுக்கு.
இல்லை.
அந்த தில்லையில வியாக்கிரபாதர்னு ஒரு முனிவர் தவம் செஞ்சுங்கிறாரு. நீ அங்க போய் அவர்கிட்ட நட்பா பழகி நண்பர் ஆயிக்கோ, நண்பராகி அவர் கூட சேர்ந்து நீயும் தவம் பண்ணு, நடராஜ பெருமானுடைய நடனத்தை நீங்க கண்டு கழிப்பீங்கன்னு சொல்ல சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து கிளம்பி எங்க பாற்கடல்ல இருந்து பெருமாளை விட்டாரு. இவர் அங்கிருந்து கிளம்பி வந்து என்ன பண்றாரு, இங்க ஒரு முனிவராகி தில்லைக்கு வர்றாரு. அந்த முனிவர் பேர் யாருக்கா தெரியுமா?
யார்கிட்ட பாருங்க,
யாருக்கா தெரியுமா? நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கிறேன்.
சரியா
ஆ
தவ முடிவர்.
தவ முனிவர். இது எந்த ஊர்ல இருக்கிறாங்க தவ முனிவர்?
பதஞ்சலி, பதஞ்சலி முனிவர் ஐயா.
பதஞ்சலி பதஞ்சலி
பதஞ்சலி அவருக்கு பேரு,
பதஞ்சலி முனிவர், பதஞ்சலி முனிவர் அதான் இப்ப சொல்றேன்.
பதஞ்சலி முனிவர்னு பேரு. அந்த பதஞ்சலி முனிவரா அவர் வந்து யாரு, நாம ஆதிசேஷன் வந்து பதஞ்சலி முனிவரா மாறி என்ன பண்றாரு, பூலோகம் வர்றாரு. வந்து வியாக்கிரபாதர் கிட்ட போயிட்டு, ஐயா நான் உங்க கூட வந்து நான் சிவப மகாவிஷ்ணுவை தாங்குற ஆதிசேஷன் நானு,
ஐயா இப்படி நில்லுங்க ஐயா, வெயில் வெயிலுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு.
மகாவிஷ்ணுவை தாங்குற ஆதிசேஷன் நானு, எனக்கு வந்து நடராஜ பெருமானுடைய நடனத்தை காணணும்னு சொல்லி எனக்கும் ஆசை. அதனால அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் போய் உங்ககிட்ட நட்பா பழகினீன்னா ரெண்டு பேருக்கும் அந்த காட்சி கிடைக்கும் போன்னு சொன்னாரு. ஐயா நான் உங்க கூட சேர்ந்து உங்க கூடவே இருந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி நானும் உங்க கூட சேர்ந்து தவம் பண்றேன், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கட்டுமேன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தில்லையில நட தவம் செஞ்சாங்களாம். யார் யாரு?
பத- பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும்.
பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் ரெண்டு பேரும் தவம் செஞ்ச உடனே கொஞ்சம் காலம் ஆச்சு. ஆன உடனே சிவபெருமான் நினைக்கிறார், நம்ம பக்தனுங்க ரெண்டு பேரும் பாவம் ரொம்ப கடுமையா தவம் பண்றானுங்க, அவங்களுக்கு போய் காட்சி கொடுத்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, கைலாயத்திலிருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது அங்க இருக்கிற முனிவர்கள் ரிஷிகள்லாம் கேட்கறாங்களாம், முப்பத்தி எட்டாயிரம் கோடி முனிவர்கள் இருக்காங்களா, நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள் இருக்காங்களா, தினம் அவரை போய் தரிசனம் பண்றவங்க இவ்வளவு பேரும், முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் கைலாயத்தை சுத்திகிட்டே இருக்கிறாங்க எப்பவுமே. அவங்களாம் ஐயா எங்க போறீங்க நீங்கன்னு உடனே, இந்த மாதிரி வந்து ரெண்டு பேர் முனிவர்கள் தவம் பண்றாங்க, அவங்களுக்கு நடன காட்சியை காட்டலான்னு போறேன் அப்படின்னாராம். அப்ப இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க தினம் தினம் உங்களை தரிசனம் பண்றோமே, நாங்களும் வந்து அந்த நடன காட்சியை காண்றோமே, எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே கைலாயத்திலிருந்து மொத்த பேரும் எடுத்துக்கிட்டு தில்லைக்கு வர்றாரு. வந்து நடராஜ பெருமானா அவதாரம் கொடுக்குறாரு. அப்பதான் கொடுத்து இவங்களுக்கு என்ன பண்றாரு, அந்த இடத்துல வந்து அற்புதமான ஒரு நடன காட்சியை காட்டுறாரு தில்லையில. சிவாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் ரெண்டு பேரும் கூட சேர்ந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அதை ரசிக்கிறாங்க, நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் ரசிக்கிறாங்க.
பதஞ்சலி முனிவர்.
அவருடைய நடனத்தை, நடராஜ பெருமானுடைய நடனத்தை நடனத்தை கண்டு காட்சியை உள் அதை என்னன்னு சொல்ல முடியாத அளவான ஆனந்தம் பெற்று எல்லாம் அந்த இன்பத்துல திளைக்கும் பொழுது நடராஜ பெருமான் என்ன சொல்றாரு, நாம பழையபடி கைலாயம் போயிடலாம், ஆனால வந்து இங்க வந்து நடன காட்சியை கண்டம் பாரு, கொடுத்தம் பாரு, இந்த இடத்துல நான் ஒரு நடராஜ பெருமான் மூர்த்தமா இங்க நின்னுடுறேன், இதுக்கு வந்து இந்த முனிவர்கள் வந்தாங்க போடு, அதுல மூவாயிரம் பேர் மட்டும் இங்க நின்னுடுங்க அப்படின்றாரு. அந்த மூவாயிரம் பேர் யாருன்னு சொன்னமாக்கா, கைலையில சிவபெருமானுக்கிட்ட தீட்சை வாங்கின அந்தணர்கள் அவங்க. அந்த மூவாயிரம் பேர். அந்த மூவாயிரம் பேரை மட்டும் சிதம்பரத்துல நிறுத்திட்டு மீதி எல்லாரும் இட்டுக்கின்னு கைலாயம் போயிடுறாரு.
கைலாயம்.
மொத்த பேரும் கைலாயம் போயிடுறாங்க. இந்த பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர், மூவாயிரம் அந்தணர்கள். அந்தணர்கள் யாருன்னு சொன்னமாக்கா கைலாயத்துல சிவபெருமான் கிட்ட தீட்சை வாங்கினவங்க அவங்களாம்.
தீட்சை வாங்க.
இந்த மூவாயிரம் பேர் இங்க நின்று நடராஜ பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அந்த மூவாயிரம் அந்தணர்களும். அதை தான் தில்லை வாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி முத முதல்ல பாடுறாரு. அந்த அந்த அந்தணர்கள் தான் அவருடைய வரலாறு இது. அப்ப இவங்க மூவாயிரம் பேரும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த நேரத்துல பிரம்மலோகத்துல பிரம்மா வந்து ஒரு யாகம் வளர்த்தலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்றாரு. சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு ஒரு யாகம் ஒன்று வளர்த்துறதுக்காக ஏற்பாடு பண்ண உடனே அவர் என்ன பண்றாரு, யாகம் வளர்த்துறதுனால இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை முனிவர்கள் ரிஷிகள் எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறாரு பிரம்மதேவன். போய் எல்லாரும் நான் இந்த மாதிரி வந்து பிரம்மலோகத்துல ஒரு யாகம் வளர்த்துறேன், நீங்க எல்லாம் அந்த யாகத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு நான் கொடுக்குற அவல் பாகத்தை வாங்கிட்டு வரணும் நீங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த கைலாயத்தில் இருக்கிற முனிவர்கள் தேவர்கள் ரிஷிகள் அத்தனை பேரும் வராங்க. எல்லாரும் வரேன் அப்படின்ட்டாங்க.
இந்த தில்லையில இருக்காங்க பாரு மூவாயிரம் முனிவர்கள் அந்தணர்கள், அவங்களுக்கும் வந்து அழைப்பை கொடுக்குறாரு. யாரு? பிரம்மா. நீங்க வந்து என்னுடைய யாகத்துல கலந்துண்டு சிறப்பித்து இறைவனுடைய திருவருளை பெற்று அந்த அவிழ்பாகத்தை வாங்கிட்டு வரணும் நீங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் அழைப்பு கொடுத்த உடனே அவங்க மூவாயிரம் பேரும் என்ன பண்றாங்க, அதை மறுத்துடுறாங்க. நாங்க எங்கேயும் வரமாட்டோம், சிவபெருமான் எங்களை இங்க அவருக்கு பூஜை பண்றதுக்காக மட்டுமே எங்களை இங்க விட்டுட்டு போயிருக்காரு, அதனால நாங்க தில்லையை விட்டு நாங்க வெளியில எங்கேயும் வரமாட்டோம், சிவபெருமானுக்கு மட்டுமே நாங்க பூஜை செய்வோம், உங்க யாகத்துல நாங்க கலந்துக்க விரும்பல அப்படின்னுறாங்க. சொன்ன உடனே இவருக்கு கொஞ்சம் வருத்தமாகி போகுது பிரம்மாவுக்கு. என்னடா எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் வரேன்னாங்க, இந்த மூவாயிரம் அந்தணர்கள் மட்டும் வரமாட்டேன்றாங்களேன்னு சொல்லி அவர் கொஞ்சம் வருத்தத்தோட திருப்பியும் ஒரு அழைப்பை கொடுக்குறாரு அவங்களுக்கு. இல்லை நீங்கள் வந்து கலந்துட்டீங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நீங்கள்லாம் அப்படி வரமாட்டேன்னு சொல்லாமல் வந்து கலந்துக்கிட்டு அந்த யாகத்தை சிறப்பித்து அருளணும், ஏன்னா சிவபெருமான் கிட்ட தீட்சை வாங்கினவங்க அவங்க மூவாயிரம் பேரும் அப்படின்ன உடனே அப்போ நாங்கள் இந்த பூஜை பண்ணுறதை விட்டுட்டு எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட ஒருத்தவங்க வருத்தம் அடைஞ்சு குழப்பம் அடைகிறாங்க அந்த மூவாயிரம் அந்தணர்களும். அப்போ பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க மூவாயிரம் பேரும் போய் பிரம்மலோகத்துக்கு போங்க, போய் பிரம்மதேவனுடைய யாகத்துல கலந்துட்டு நீங்க எல்லாம் சிறப்பித்துட்டு வாங்க, அது வரைக்கும் நடராஜ பெருமானை நாங்க ரெண்டு பேரும் பூஜை பண்றோம், நாங்க ரெண்டு பேரும் இவரை வந்து தினம் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணி அந்த இதுவை பண்றோம், நீங்க வந்து நீங்க அங்க போய் வாங்கன்னு சொன்ன உடனே இவங்க மூவாயிரம் பேர் அங்க போறாங்க எங்க பிரம்மலோகத்துக்கு. வியாக்கிரபாதரும் புலிக்கால் முனிவர் இவரும் பதஞ்சலி முனிவரும் ரெண்டு பேரை மட்டும் நடராஜருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போய் அந்த யாகத்துல கலந்துட்ட உடனே எல்லாருக்கும் சிறப்பித்து, இப்போ நாம் கல்யாணத்துக்கு போன உடனே நாம் மொ மொழி எழுதிட்டு சாப்பிட்டு வருவோமா, வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. யார் கல்யாணம் நடத்துகிறாங்களோ எந்த நிகழ்ச்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்டுன்னு பேர் அதுக்கு இங்கிலீஷில் சொன்னமாக. வந்தவங்கள ஒரு மரியாதை செலுத்தி ஒரு ஒரு தே தாம்பூல பை போட்டு கையில் கொடுப்பாங்க. தேங்காவோ பழமோ பொருளோ எதையோ போட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுக்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், பிரம்மா எல்லாருக்கும் வந்த முனிவர்கள் ரிஷிங்க அத்தனை பேருக்கு அந்த ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாரு, தாம்பூல பை. அப்படி கொடுக்கும் பொழுது தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேருக்கு மூவாயிரம் பை ஏற்றி வச்சிட்டார், நீங்கள் இதை எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பையை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து ஆ பையுள்ளவா பையுள்ள வந்து சிவபோக சாரம்ன்ற ஓலை சுவடி இருக்கும், சிவ மந்திரங்கள் இருக்கும்.
ஏயா
அதெல்லாம் அதை வந்து படித்தோன்னு வச்சுங்களேன், இன்னும் நம்மளுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், சிவபெருமான் பக்கத்திலே நிற்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி மூவாயிரம் பைய கொடுத்துட்டா இருப்பாரு. இவங்க எடுத்து ஆளுக்கு ஒரு ஒரு பைய கொடுத்துட்டாங்க. எல்லாரும் வாங்கிக்கினாங்க. அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் வாங்கிக்கினாங்க. ஒரு பை மட்டும் மிச்சமா நிற்கிது.
வந்தவங்க அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு தாம்பூல பைய கையில் வாங்கிட்டாங்க அந்த ரிட்டர்ன் கிஃப்டை. ஆனால் ஒரு பை மட்டும் மிச்சமாக இருக்குது. திருப்பி எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு பை வச்சு நாங்கள் வாங்கிட்டேன்றாங்க. அப்போ ஒரு பை எப்படி அதிகமாக நிற்கிது? அவர் நம்மளுக்கு மூவாயிரம் பை கொடுத்தாரு, ஆனால் நம்ம வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் தான் வாங்கிக்கிறோம், இன்னும் ஒரு ஆளை காணுமே எங்கடான்னு சொல்லிட்டு எல்லாரும் முழிக்கிறாங்களாம். இறைவா என்ன நடந்ததுன்னு தெரியலையே, நாங்கள் மூவாயிரம் பேர் வந்தோமே, மூவாயிரம் பேரில் ஒரு ஆளை காணுமே, என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு அருள் கூட எதனாலன்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறாங்களா. அப்போ தான் இறைவன் காட்சி கொடுத்து கைலா.